ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இயற்கையான ஹேர் டை தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இதை நம்ம வாரத்தில் ஒரு 2-3 தடவை நம்ம தேய்ச்சி குளிக்கிறப்ப நமக்கு இருக்கிற நரமுடி எல்லாமே நமக்கு கருப்பாக மாறி நமக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்படி வந்து இந்த ஹேர் டையை நம்ம வந்து ரெடி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து கற்பூரவள்ளி வந்து எடுத்திருக்கேன். கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். இது வந்து ஓமவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க. இது நான் ஒரு 15 இலைக்கிட்ட எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய இலையாக இருந்தால் ஒரு 10 இலை கூட போதும். மிக்சி ஜார் எடுத்து நம்ம ஓமவள்ளி இலையெல்லாம் சேர்த்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சா போதும். நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுக்கிறப்ப இலையில் உள்ள சாரெலாம் நமக்கு சீக்கிரம் இறங்கும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு நம்ம இரும்பு கடாயில் சேர்த்துக்கலாம். இரும்பு கடாயில் நம்ம சேர்த்து ரெடி பண்ணுறப்ப தான் அதில் உள்ள முழு சத்து நமக்கு அப்படியே கிடைக்கும். இன்றைக்கி நான் ஒரு கிளாஸ் வந்து வாட்டர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கற்பூரவள்ளி இலையை வந்து நம்ம இதில் சேர்த்து கரைச்சி விட்டுக்கலாம். நமக்கு கற்பூரவள்ளி இலைக்கு வந்து நம்ம இயற்கையாகவே நம்ம முடியை வந்து நல்லா கருப்பாக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் நம்ம கற்பூரவள்ளி இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இரும்பு கடாய் உங்களுக்கு இல்லைன்னா சில்வர் கடாய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சின்ன ஸ்பூனால் 3 டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். இந்த கருஞ்சீரகம் நமக்கு வந்து முடி உதிர்றதை நமக்கு நல்லா தடுத்துட்டு நமக்கு முடி நல்லா அடர்த்தியாக வந்து நமக்கு வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம கற்பூரவள்ளி இலையோட நம்ம சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ்னால் நீங்கள் 2 டீஸ்பூன் கூட போதும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெந்தயம் நமக்கு குளிர்ச்சினால நம்ம ஓமவல்லி இலை சேர்த்துருக்கறனால நமக்கு வந்து சீக்கிரம் நமக்கு சளி பிடிக்காது. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி 3 to ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி வற்ற விட்டாலே போதும். நமக்கு சேர்த்துருக்க ஒரு கிளாஸ் தண்ணி வந்து குறைஞ்சி நமக்கு அரை கிளாஸ் வர வரையும் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். நம்ம கெமிக்கல் வந்து ஹேர் டை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நிறைய நமக்கு சைடு எஃபெக்ட் வருது. நமக்கு முடி ரொம்ப கொட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த மாதிரி வந்து இயற்கையாக நம்ம ஹேர் டை நம்ம ரெடி பண்ணி தேய்க்கிறப்ப நமக்கு நல்ல ஒரு முடியும் கொட்டாது, நமக்கு நல்ல ஒரு அடர்த்தியாக முடி நமக்கு வளரும். நம்ம கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஒரு வாரத்தில் 2-3 தடவை நம்ம தேய்ச்சி குளிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். ரெடி பண்ணியிருக்கதை நம்ம ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துடலாம். இந்த அளவு நமக்கு நல்லா சாறு வந்திருக்கு. இதை இப்போ வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் வந்து அவுரி பொடி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து மருதாணி பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் மருதாணி பொடி இல்லைன்னா 2 டீஸ்பூனுமே அவுரி பொடி மட்டும் நம்ம சேர்த்து கூட நம்ம ரெடி பண்ணலாம். நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க சாறை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு அவுரி பொடிக்கு வந்து நல்லா நம்ம ஹேரை நல்லா ஒரு கருப்பாக மாற்றக்கூடிய நல்ல ஒரு தன்மை இருக்குது. இப்போ நம்ம அந்த சாறை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டாக வார வரை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அவுரி பொடியை இண்டிகோ பவுடர்னு சொல்லுவோம். எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் இந்த அவுரி பொடி வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வாங்க. ஒன்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாறு அதிகமாக இருந்தால் நம்ம அவுரி பொடி வந்து இன்னொரு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு வர அளவுக்கு நல்லா நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது. நம்ம 20லேருந்து ஒரு 30 நிமிஷம் நல்லா காற்று போகாமல் நல்லா ஒரு மூடியை டைட்டாக மூடி வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா நம்ம ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம நல்லா முடிக்கு தேய்ச்சிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுட்டு நம்ம தலைக்கு குளிக்கிறப்ப நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம இதில் சேர்த்துருக்க கருஞ்சீரகம், ஓமவல்லி இலை, அப்புறம் அவுரி பொடி எல்லாமே நம்ம முடியை இயற்கையாகவே கருப்பாக்கக்கூடிய நல்ல ஒரு தன்மை இருக்குது. அதனால நமக்கு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்களும் ஒன்ஸு இது ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.